ஸ்ரீகுருப்போ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். நாம் நளதமயந்தி சரித்திரத்தை பார்த்துன்னு வரோம். இந்த சரித்திரம் ரொம்ப அற்புதமான சரித்திரம். தமயந்தி நலனுடைய சரித்திரத்தை கேட்டால் கலிதோஷம் போறதுன்னு நமக்கு மகாபாரதம் சொல்றது. மகாபாரதத்தில் உள்ள இருக்கு மகாபாரதத்தில் இருக்கு இந்த சரித்திரம். ரொம்ப அற்புதமான சரித்திரம். இந்த சரித்திரத்துல நிறைய தர்மங்கள் இருக்கு. முக்கியமா ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற தர்மம் இந்த நளதமயந்தி சரித்திரத்துல இருக்கு. அதுதான் விரிவா பார்த்துன்னு வரும். அதுல தமயந்தி நலனுக்கு அவ்வளவு தைரியம் சொல்றா. நலன் பயப்படுறான், தேவதைகளை விரோதிச்சுட்டு நாம் கல்யாணம் பண்ணிட்டு சௌக்கியமா இருக்க முடியாது அப்படின்னு தமயந்தி கிட்ட சொல்றான். அப்போ தமயந்தி சொல்றா, சுரா அபராதஸ்தவவா கியானயம். தைரியம் சொல்றா தமயந்தி. என்ன சொல்றான்னா, தேவதைகளுக்கு விரோதிச்சுண்டா நம்ம ஜென்மா பாழா போயிடும்னு நீ கவலைப்படுறியா? கவலைப்படாதே. தேவதைகளை நம் தேவதைகள் நம்மளை என்ன செய்ய முடியும்னு நினைக்கிற? நாம் கல்யாணம் பண்ணிட்டு நாம் யாகங்கள் ஹோமங்கள் பண்ற பொழுது தேவதைகளை ஆவாகனம் பண்ணினா தேவதைகள் அங்க வந்தாகணும். மந்திராதீனாகி தேவதாகான்னு ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு தேவதையை ஆவாகனம் பண்ணினா நான் வரமாட்டேன்னு தேவத்தை சொல்ல முடியாது. ஏன்னா மந்திரத்துக்கு உட்பட்டவர்கள் தேவதைகள். நாம் யாகத்துல இந்திரனை கூப்பிட்டா வரணும், நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. வந்தா அவளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா சந்தோஷப்பட்டுறா. தேவதைகளெல்லாம் ரொம்ப சீக்கிரம் திருப்திப்படுத்திடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாதே பயப்படாதேன்னு அவ்வளவு தைரியம் சொல்றா தமயந்தி. அதான் அந்த நாள்ல பெண்களுக்கு படிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காளே, அப்படி கிடையாது. நிறைய படிச்சிருக்காங்கிறதுக்கு இதெல்லாம் தான் நமக்கு ஆதாரம். தமயந்தி அவ்வளவு படிச்சிருக்காள். அவள் ஒரு தேசத்து ராஜாவுக்கு தைரியம் சொல்றான்னா அப்ப எந்த அளவுக்கு அவளுக்கு படிப்பறிவு இருக்கணும், அப்படி யோஜனை பண்ணணும். அப்படி சொல்றா, தைரியம் சொல்லி அனுப்புறா. அந்த சுயம்பரம் நடக்கிறது. அந்த சுயம்பரத்துக்கு அத்தனை தேசத்திலிருந்தும் ராஜாக்கள் வந்திருக்கா சபையில. அங்க நலனும் வந்திருக்கான். இந்த இந்திரன், அக்னி, யமன், வருணன் இவ நாலு பேரும் வந்திருக்கா. இவாளுக்கு என்ன மனசுல தோணித்துன்னா, எப்படி இருந்தாலும் தமயந்தி நலனை வரிச்சுடுவா அப்படிங்கிற தீர்மானம் இவாளுக்கு. என்ன பண்ணினா, இவ நாலு பேருமே நலன் மாதிரியே ரூபத்தை எடுத்துன்னு வந்துட்டாங்க. சபைக்கு வந்து உக்காண்டிருக்கா. நலன் பக்கத்துல பார்த்தால் அஞ்சு நலன் உட்காண்டிருக்கா வரிசையா. அங்க வந்திருக்கிற ராஜாக்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப அதிசயம், இது என்ன அஞ்சு பேர் ஒரே மாதிரி உட்காண்டிருக்கா அப்படின்னு. அப்படி அஞ்சு பேருமாக உட்காண்டிருக்கா. அங்க சுயம்பரம் ஏற்பாடாகி நடக்கிறது. ஒவ்வொரு ராஜாவை பத்தி சொல்லிண்டே வரா தமயந்திக்கு. அவள் கையில மாலையோட அப்படியே ஒவ்வொரு ராஜாவாக பார்த்துட்டே வரா. அப்படி நலன் கிட்ட வந்தா, வந்து பார்த்தா அவளுக்கு ஒரே குழப்பம். அஞ்சு பேர் நிக்கிறா ஒரே மாதிரி, யாருக்கு இந்த மாலையை போடுறது அப்படின்னு அவருக்கு ஒரு குழப்பம். அப்போ அவ தாம் படிச்ச படிப்பை அங்க உபயோகப்படுத்தி பார்க்கிறா. தேவதைகள் எப்படி இருப்பா அப்படின்னு யோஜனை பண்ணினா, தேவதைகளை பத்தி நம்முடைய சாஸ்திரங்கள்ல நிறைய சொல்லியிருக்கு, உபனிஷத்துகள்ல அதெல்லாம் அவள் படிச்சிருக்கா. ஆகையினால அவள் யோஜனை பண்ணி பார்த்தா தேவதைகளுக்கு வேர்க்காது, தேவதைகளுடைய கால் பூமியில படாது, இப்படியெல்லாம் சூச்சகங்கள் இருக்கு. தேவதைகள் போட்டுருக்கிற மாலை வாடாது, அவளுக்கு வியர்வை சுரப்பி கிடையாது. அதே போல கண்ணு சிமிட்ட மாட்டா தேவதைகள். வெளியில உள்ள தூசிகள்லாம் தேவதைகள் மேல ஒட்டாது, நிழல் படாது கீழே. இதெல்லாம் தேவதைகளுக்கு உள்ள லட்சணங்கள். நிழல் கீழே படாது. தேவதைகள் வந்து நின்னா பூமியில நிழல் விழாது. இதெல்லாம் யோஜனை பண்ணி பார்க்கறா, அதை அவளால கண்டுபிடிக்க முடியல, யாரு இதுல உண்மையான நலன். அப்போ தாம் படிச்ச படிப்பை பூரா அவள் பிரார்த்தனை பண்றான். என்னுடைய வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கறது தானே என்னுடைய படிப்பு, என்னுடைய வாழ்க்கை துணைய நான் அடையறதுக்கு வித்தையான நீ எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு தான் படிச்ச படிப்பை கேட்கிறார். கேட்ட கேட்க உடனே கேட்ட உடனே அவள் தான் அவள் படிச்ச படிப்பு அவளுக்கு சகாயம் பண்றது தமயந்திக்கு. அவளுக்கு காட்டுறது இன்னார்தான் நலன் அப்படின்னு காமிச்சா. எப்படி காமிச்சான்னா, இவள் கையில வச்சுருக்கிற மாலையும் அவன் போட்டுருக்கிற மாலையும் ஒரே நிறத்துல இருக்கு. அதை பார்த்தால் இவன் தான் நலன்னு மாலையை போட்ட உடனே எல்லோரும் கை தட்டினா தேவதைகளும் சேர்ந்து சந்தோஷப்பட்டான். என்ன இவ ரெண்டு பேரும் தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, அது அவள் படிச்ச படிப்பு அவளுக்கு துணை போச்சுன்னு சந்தோஷப்பட்டா. தேவதைகளும் அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி இந்த கல்யாணம் நன்னா நடந்தது. இந்த கல்யாணத்துக்கு தேவதைகள் கூட இருந்து அவளுடைய அந்த உறுதி, அவளுடைய தபசு அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு நலனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி தேவதைகள்லாம் நலனுக்கு வரம் கொடுத்தான். இந்திரன் என்ன வரம், ரெண்டு ரெண்டு வரம் கொடுத்தான். இந்திரன் என்ன வரம் கொடுத்தான்னா, நீ எங்க நீ என்ன பிரார்த்தனை பண்ணிட்டாலும் நான் உனக்காக அங்க வருவேன், உனக்கு உத்தமமான லோகங்கள் கடைசியில கிடைக்கும் அப்படின்னு ரெண்டு வரம் இந்திரன் கொடுத்தான். அக்னி ரெண்டு வரம் கொடுத்தார் நலனுக்கு. என்னன்னா, நீ எங்க நீ யாகம் பண்ணினாலும் நானே நேரடியாக அந்த யாகத்துக்கு வந்துருவேன், அங்க நீ என்ன நேரா பார்க்கலாம்னு அக்னி ரெண்டு வரம் கொடுத்தார். யமன் ரெண்டு வரம். என்னன்னா, உன்னுடைய கை சுவை ரொம்ப நன்னா இருக்கும், நீ சமைச்சா ரொம்ப ருச்சியா இருக்கும், தர்மத்தை நீ மீறமாட்டே அப்படின்னு ரெண்டு வரம் கொடுத்தார். அப்படி தேவதைகள்லாம் வரம் கொடுத்து சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் பண்ணினான். வருணன் ரெண்டு வரம் கொடுத்தார். என்னன்னா, நீ இருக்கிற இடத்துல ஜலசிரமமே வராது, தண்ணி கஷ்டமே வராது, உன்னுடைய யசஸ் உன்னுடைய பேர் எங்கெங்கெல்லாம் வளர்ந்திருக்கோ அங்கெல்லாம் ஜல கஷ்டம் வராது, நல்ல வாசனையுள்ள புஷ்பங்கள் அங்க மலரும் அப்படின்னு வருணன் அனுகிரகம் பண்ணினார். அப்படி கூட இருந்த தேவதைகள்லாம் அந்த விவாகத்தை இருந்து நடத்தி வச்சுட்டு சந்தோஷமா கிளம்பி போறா தேவலோகத்துக்கு. போற வழியில எழுத்தாப்புல ரெண்டு பேர் வந்தா. யாருன்னா துவாபரன் கலி, கலிபுருஷனும் துவாபர புருஷனும் ரெண்டு பேருமாக வந்தா எழுத்தாப்புல. சந்தோஷமா போயிட்டு வரையிலே எங்க போயிட்டு வரேன்னு கேட்டா, நீ எங்க போறேன்னு கேட்டான் இந்திரன். அப்போ சொன்னா, இல்ல தமயந்தி சுயம்பரம் நடக்கிறதுன்னு கேள்விப்பட்டோம், எங்களுக்கு லேட்டா காதுல விழுந்தது, அங்கதான் போயின்னு இருக்கோம், நான் தமயந்தியை கல்யாணம் பண்ணிக்க போறேன் நான் கலிபுருஷன். அதை கேட்ட உடனே தேவதைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துனுட்டு, இப்பதான்ப்பா சுயம்பரம் முடிஞ்சு கல்யாணம் ஆச்சு, நலனை வரிச்சுட்டா தமயந்தி, நலனை கல்யாணம் பண்ணினுட்டா, இந்த கல்யாண சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் நாங்க வரோம்னு சொன்னான் இந்திரன். அப்படியா அப்படின்னு கேட்டான். ரொம்ப கோபம் வந்துடுத்து கலிபுருஷனுக்கு. அப்போ சொன்னா, நீங்கள்லாம் போயிருக்கிற போது தேவதைகளை வரிக்காமல் ஒரு மனுஷனை வரிச்சிருக்கா தமயந்தி, நீங்க சந்தோஷமா போயிட்டு வரேளே அப்படின்னு கேட்டான். அவள் மனசனால அவளை வரிச்சிருக்கா, அது உங்களுக்கு அவமானம் இல்லையான்னு நான் கலி. உங்களை அவமானப்படுத்தியிருக்கா, நீ அவளை தண்டிக்க வேண்டாமா அப்படின்னா. அவளை தண்டிக்கப்படாது, அவ தர்மத்தை தான் செய்திருக்காள் அவர் அப்படின்னு இந்திரன் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். இவா ரெண்டு பேருக்கும் கோபம் தனியவே இல்லை. ரெண்டு பேருமாக பூலோகத்துல வந்து பார்த்தா இவா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சௌக்கியமா இருக்கா. அதை பார்த்தார் கலிபுருஷன். இவனை சும்மா விடப்படாது, இவனை தண்டிக்கணும்னு தீர்மானம் பண்ணினான் கலிபுருஷன். ஏன் அப்படின்னா, இந்த அப்பதான் துவாபர யுகம் முடியற தருவாய் வரப்போறது, கலியனுடைய அவதாரம் கலியுகம் வரப்போறது. அந்த சமயம் அது. அந்த சமயமாக இருக்கிறதுனால இங்க பூலோகத்துக்கு வந்தான். பார்த்தா இவ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிண்டா. பேசிண்டு நான் நலனுடைய சரீரத்துக்குள்ள போக போறேன், நீ எனக்கு ஒத்தாசை பண்ணணும்னு துவாபர புருஷனை பார்த்து கலிபுருஷன் கேட்டான். சரின்னா ரெண்டு பேரும் காத்துன்னு இருக்கா நலனை தண்டிக்கிறதுக்கு. சமயத்துக்காக ரெண்டு பேரும் காத்துன்னு இருக்கா. எங்க நலனுடைய ராஜ்யத்திலேயே ரெண்டு பேரும் இருக்கா. அதுக்கு தகுந்தா போல அங்க ஒரு சம்பவம் வந்தது. அது என்ன நடந்ததுங்கிறத அடுத்த உபன்யாசத்துல பார்ப்போம்.